சந்தன தொழிற்சாலை அமைக்கப்படும் அமைச்சாங்களா திருப்பத்தூர்ல அரசு மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும் அரசு பாலிடெக்னிக் கல்லூரி அமைக்கப்படும் அமைச்சாங்களா திருப்பத்தூர்ல மாம்பழ கூழ் தொழிற்சாலை அமைச்சாங்களா நல்லா சத்தமா சொல்லுங்க நாட்டாம்பள்ளி மல்லக்குண்டத்தில் தொழில் பூங்கா அமைக்கப்படும் அமைச்சாங்களா ஜோலார்பேட்டை அரசு மருத்துவமனை புற்றுநோய் சிகிச்சை பிரிவு நிறுவப்படும் நிறுவனங்களா திருப்பத்தூர்ல தோல் தொழிற்சாலை கல்வி மேலாண்மை மையங்கள் அமைக்கப்படும் அமைச்சாங்களா ஆம்பூர் மற்றும் வாணிம்பாடியில் தகவல் தொழில் பூங்கா அமைக்கப்படும் அமைச்சாங்களா ஜோலார்பேட்டையில் புதிய பேருந்து அமைக்கப்படும் அப்புறம் இரண்டாயிரம் கோடியில இரநூறு தடுப்பணை கட்டுதா சொல்றாங்க பாலாத்துல தடுப்பணை கட்டினாங்களா அப்படின்னா எத்தனைமா மார்க்கு பூஜ்யமா இருக்கு பூஜ்ஜியம் தானே